இன்று December 13, 1642. சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்பு சரியாக இன்றைய தினம்தான் நியூசிலாந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை கண்டுபிடித்தவர் டச்சு கடலோடியான அபெல் டாஸ்மான். 1884 காசு போட்டு எடை பார்க்கும் இயந்திரத்தை தயாரித்து அதற்கான காப்புரிமத்தை இன்றைய தினம் பெற்றார் பெர்சி எவரைட். 2001 டெல்லி பாராளுமன்ற கட்டிடத்தில் பிரதமர் வாஜ்பாய், எதிர்க்கட்சித் தலைவர் சோனியா மற்றும் எம்பிக்களை கொல்வதற்காக தீவிரவாதிகள் தற்கொலைப்படை தாக்குதல்களை நடத்தினார்கள். இதில் 12 பேர் பலியானார்கள். இந்திய வரலாற்றிலேயே பாராளுமன்றத்தின் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருப்பது இதுவே முதல் முறையாகும். 1988 இஸ்ரேலுக்கு அங்கீகாரம் அளித்தார் பாலஸ்தீன விடுதலை இயக்க தலைவர் அராபத். 1784ஆம் ஆண்டு டிக்ஷனரி எனப்படும் ஆங்கில அகராதியை உருவாக்கி தந்த சாம்வேல் ஜான்சன் என்ற மொழி வல்லுநர் இன்று காலமானார்.